அதிமுக முன்னணி நிர்வாகிகளிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிமுக ஆட்சி தமிழகத்தில் தொடரும் என்று செல்லூர் ராஜூ திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறைகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் செல்லூர் ராஜூ, ஆர் பி உதயகுமார் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்று ஆலோசனை நடத்தினர். மதுரை பகுதி மக்களுக்கு தேவையான குடிநீரை தடையின்றி வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அமைச்சர்கள் உத்தரவிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செல்லூர் ராஜூ, அதிமுகவில் நிலவும் குழப்பங்களை காரணம் காட்டி திமுகவை ஒருபோதும் தமிழக மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்று தெரிவித்தார்.
அரசியல் சம்பந்தமாக இன்னும் இல்லையே, நத்திங். நல்லா போயிட்டுருக்கே, நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவர் எதுவுமே பேச முடியாது. நாங்கள் எப்போதும் சொல்கிறது தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தான் தமிழகத்திலே இருக்கும். இப்பொழுது இன்னும் நான்கு ஆண்டுகளும் அதிமுக ஆட்சி, அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தான் தமிழகத்தில் இருக்கும். எந்த காலத்திலும் திமுகவை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது நிச்சயம்.